நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எஸ்பிஐ ரெக்ரூட்மெண்ட் ஜாப் 2024லேருந்து அருமையான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு ஒன்று வச்சுருக்காங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி வேலைவாய்ப்பு வந்து யாரெல்லாம் வந்து இன்ஜினியர் முடிச்சுட்டு வந்து காத்துட்டு இருக்காங்களோ, டிகிரி முடிச்சிருந்தா போதுங்க குவாலிஃபிகேஷன், நீங்கள் உடனே வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து அறிவிக்கப்பட்ட நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. 168 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு. Anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பான ஃபுல் டீட்டெயிலும் வந்து நம்ம கிளியராக ஒன் பை ஒன்னாக வந்து போஸ்ட் நேம், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ, சேலரி எவ்வளோ தருவாங்க, எல்லா டீட்டெயிலும் நம்ம பார்க்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டும் உங்கள் மொபைலுக்கு வருங்க. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த வேலையை பண்ண போஸ்ட் நேம் நீங்கள் பார்க்கலாங்க. Assistant Manager போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் சிவில் இன்ஜினியரிங் போஸ்ட்டுக்கு வந்து 42 கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் போஸ்ட்டுக்கு வந்து 25 கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஃபயர் இன்ஜினியருக்கு வந்து 101 கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும் அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக 168 கால இடத்துக்கான வேலை வாய்ப்புங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா Assistant Manager engineering civil இன்ஜினியருக்கு வந்து bachelor degree in civil engineering முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வித் 60% மார்க் இருக்கணும். மினிமம் 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. Assistant Manager இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கல் போஸ்ட்டுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி இன் எலக்ட்ரிக்கல் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வித் 60% மார்க் இருக்கணும். மினிமம் 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Assistant Manager ஃபயர் இன்ஜினியர் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஇ ஃபயர் இன்ஜினியர் முடிச்சிருக்கோங்க, BE and BTech safety and fire engineer முடிச்சிருக்கோங்க, BE BTech fire tech and safety engineer முடிச்சிருக்கோங்க. 4 years வந்து டிகிரி ஏதாவது உங்களுக்கு இந்த ஃபயர் இன்ஜினியர் சம்மந்தப்பட்ட ஈக்குவலன் டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா இது சம்மந்தப்பட்ட நம்ம படிப்பு சம்மந்தப்பட்ட இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா முக்கியத்துவம் வழங்கப்படுங்க. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா Assistant Manager engineering civil post, engineering fireman post நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபயர் இன்ஜின் போஸ்ட்டுக்கு வந்து மினிமம் 21 வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் 30 வயசுக்குள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜரில் வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருக்கு வந்து மினிமம் 21 வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் 40 வயசுக்குள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸ், பிடபிள்டி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் இந்த வேலைவாய்ப்பு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி டீட்டெயில், மாத சம்பளம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டில் சிவில் இன்ஜினியரிங் Electrical engineering, fire engineering post மூன்றுக்குமே வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சம்பளம் பார்த்தீங்கன்னா 48,480லேருந்து தொடங்கி 85,920 வரைக்கும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான சேலரி. இந்த வேலை வாய்ப்புக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து ஆன்லைன் ரிட்டன் எக்ஸாமினேஷனுங்க. அதாவது எழுத்து தேர்வு நடக்குங்க ஆன்லைனில் வந்து உங்களுக்கு. ரிட்டன் எக்ஸாமினேஷனில் வந்து ஆன்லைனில் பாஸ் பண்ணுறதுக்கு வந்து இன்டர்வியூவில் நேர்முக தேர்வில் பாஸ் பண்ண வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் கட்டணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா SC, ST, ex serviceman, PWD கேண்டிடேட்ஸ்களை வந்து நில், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 750 ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். ஆன்லைன் மோடில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 22/11/2024 நவம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 12/12/2024 டிசம்பர் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link, official website link எல்லாமே வந்து அப்ளை பண்ணுறாங்க லிங்க் எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கிளியர் பண்ணிக்கலாங்க.